ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Rajini Arumugam. சமீபத்தில் வேட்டையின் பட டப்பிங்காக தலைவர் பேசியதை லைக்கா நிறுவனம் ஒரு சின்ன வீடியோ வெளியிட்டிருந்தாங்க. அந்த வீடியோவில் தலைவர் டைரக்டர் ஞானவேலை பார்த்து, "டைரக்டர் சார் சூப்பர் sir, hands up" அப்படின்னு சொல்லியிருப்பார். இந்த டைலாக் தான் அப்போ சோஷியல் மீடியாவில் பெரிய வைரலானது. தலைவர் டப்பிங் பேசிட்டு கிளம்பும்போது தலைவருக்கு வந்து ரெட் ஜெயண்ட் மூவிஸ் டைரக்டர்ஸு இவங்க எல்லாம் பூங்கொட்டு கொடுக்கும்போது அவங்க முகத்தில் அவ்வளோ சந்தோஷம். தலைவர் பேசின இந்த ஒரு வீடியோ மட்டும்தான் வெளியிட்டிருக்காங்க.
ரைட்டு சார், இது சூப்பர் சார், வெரி நைஸ்.
படத்தில் வந்து இன்னும் பல சீன்ஸுகளை வந்து தலைவர் அவர்கள் பாராட்டி, இந்த சீனுக்கெல்லாம் வந்து தியேட்டரில் கிளாப்ஸ் அள்ளும் சார் அப்படின்னு டைரக்டரை பார்த்து சொல்லியிருக்கிறாரு. டைரக்டர் ஞானவேல் உடனே ஹாப்பி, ரொம்பவே ஹாப்பி ஆகிட்டார். ஃபைனலாக ரஜினி சார் வந்து, இது எனக்கான படம் இல்லை, நீங்கள் எல்லோரையும் திருப்திப்படுத்தியிருக்கீங்க. இதைத்தான் வந்து சூப்பர் சூப்பர் ஒரு இன்டர்வியூவில் பேசும்போது, வேட்டையன் படம் எல்லோருக்கும் பிடிக்கும், தரமான சம்பவம் பண்ண போகுது. டைரக்டர் ஞானவேல் அவருடைய ஸ்டைலிலும் ரஜினி சார் சம்மந்தப்பட்ட சீனிலும் மாஸ் காட்டியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ வேட்டையின் படம் ஏதோ ஒரு சம்பவம் பண்ண, தரமான சம்பவம் பண்ண போகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.